இந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் அண்மித்த காலத்தில் பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. ஏற்கனவே மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய காலத்திலும் கடும் அச்சுறுத்தல் மத்தியிலும் பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வந்திருந்தது. ஆனால் பின்னர் நல்லாட்சி அரசாங்கம் ஒன்று தோற்றுவிக்கப்பட்ட பின்னர் ஒரு வருட காலமாக இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படாமல் இருந்தது. இப்பொழுது மீண்டும் அதிக அளவிலான காணாமல் போனவர்கள் நில மீட்பு தொடர்பாக, அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இன்று கூட பல இடங்களில் இந்த நில விடுவிப்பு தொடர்பாக கிழமை கணக்காக பல நாட்களாக போராட்டங்களை நடத்தி இருந்தும் கூட அரச தரப்பிலிருந்து எந்த ஒரு காத்திரமான பதிலும் எட்டப்படாத ஒரு நிலையில் இன்றைய தினம் வலிவடக்கு மக்கள் போராட்டமாக இந்த நில மீட்புக்கான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு ஆக்கபூர்வமான தாங்கள் எதை எதை ஐக்கிய நாடுகள் சபையில் கூறியதை நிறைவேற்றி இருக்கின்றோம் என்ற கருத்தை சொல்ல வேண்டிய கடப்பாடில் இலங்கை அரசாங்கம் இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக மக்கள் எதிர்பார்த்த அளவு எந்த ஒரு முன்னேற்றத்தையும் நாங்கள் கண்டிராத வகையில் இந்த நல்லாட்சி அரசாங்கத்துக்கு எதிராக அவர்கள் சில சர்வதேசத்துக்கு கூறிய கருத்துக்களை நிறைவேற்ற வேண்டும், கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் போராடி கொண்டு இருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த இந்த இவர்கள் கூறிய வாக்குகளை வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பட்சத்தில் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு முண்டு கொடுக்கின்ற, இலங்கை அரசாங்கத்தை காப்பாற்றுகின்ற சகல நாட்டு தூதுவரகங்கள் முன்னாலும் நாங்கள் பரந்துபட்ட போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு மக்கள் தரப்பாக நாங்கள் முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எதிர்வரும் கிழமைகளில் கூட கொழும்பில் இருக்கின்ற பல தூதுவரங்களுக்கு முன்னால் ஒரு அடையாள போராட்டத்தை, ஒரு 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 முன்னே முன்மாதிரியான ஒரு போராட்டத்தை, ஒரு செய்தியையும் சொல்ல விரும்புகின்றோம். இந்த ஈழத் தமிழர்கள் இன்னும் நிம்மதியாக வாழவில்லை, இன்றும் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வாழ்கின்றார்கள். எனவே அந்த போராட்டங்களுக்கு இப்பொழுது முதல் கட்டமாக நாங்கள் தூதுவர் ஆலயங்களைத்தான் நான் முற்றுகையிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.